தமிழ் சினிமாவில், ஏன் உலக சினிமாவிலேயே 125 படங்களை இயக்கி கின்னஸ் சாதனை படைத்த ஒரே இயக்குனர் யார் தெரியுமா? அது யாருங்க 125 படம் இயக்கியிருக்காரு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? நம்ம ஊருக்காரர் தாங்க, ராம நாராயணன். பார்க்குறது கொஞ்சம் குள்ளமான உருவம் தான், மண்டையில் அவ்வளோவா முடி கூட இருக்காது. நம்ம அந்த மாதிரி உருவத்தில் உள்ள நபரெல்லாம் சில பேர் வந்து பொதுவாக ஏளனமாக பார்ப்பாங்க. ஆனால் அவருடைய திறமை அவ்வளவு சாதனைகளை படைச்சிருக்கு. தேவர் ஃபிலிம்ஸ்க்கு அப்புறமா தமிழ் சினிமாவில் மிருகத்தை வச்சு அவ்வளோ படம் எடுத்தது இவர் தான். அவருடைய யானை சட்டை போட்டு கிரிக்கெட் விளாடும், அவருடைய பாம்பு வந்து பல சாதனைகள் ஆக்ஷன் சீன்ஸ்லாம் ஈடுபடும், அவருடைய குரங்கு நண்பர்களாக செயல்படும். அப்படி பல படங்களில் அனிமல்ஸ் அதிகமாக பயன்படுத்தினவர். ஒன்லி அனிமல் படம் தான் எடுத்திருக்காருன்னா இல்லை, சிவப்பு மல்லின்னு சொல்லிட்டு அப்போவே ஒரு கம்யூனிஸ்ட் பேசக்கூடிய ஒரு அரசியல் படமும் எடுத்திருக்காரு. அவர் அரசியல்லையும் இருந்தார், நிறைய படங்களை தயாரிச்சிருக்காரு, 125 படங்களை இயக்குனார். எஸ், அவர் தான் ராமநாராயணன், தேனாண்டாள் ஃபிலிம்ஸ். ராமநாராயணன் அவர்களுடைய இயக்கத்தில் வந்த படங்கள் எல்லாமே மக்களுக்கு பிடிச்ச படமாக இருந்தது. பல வருஷங்கள் 1980லேருந்து 2000ஓட தொடக்கம் வரைக்கும், 2003 2004 வரைக்கும் அவ்வளவு படங்களை வந்து இயக்கியிருக்காரு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாமி படம், இந்த மாதிரியான நிறைய படங்களை வந்து பண்ணியிருக்காரு. நிறைய கிராஃபிக்ஸ் காட்சிகளை பயன்படுத்தியிருக்காரு. சொல்லப்போனால் வடிவேலு, விவேக் ரெண்டு பேரையுமே வந்து அப்படி லிஃப்ட் கொடுத்து ஏற்றி விட்டது இவர் தான் சொல்லலாம். அவங்கள வச்சு அவ்வளோ படம் வந்து பண்ணியிருக்காரு. குறிப்பாக 2002லாம் பார்த்தீங்கன்னா அலைப்பாயுதே ஒரு பக்கம் ஓடுது, வல்லரசு ஒரு பக்கம் ஓடுது, இவரோட ராஜகாளியம்மன் படமும் வந்து பயங்கர ஹிட்டாக வந்து ஓடுது. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு புகழ்பெற்ற டைரக்டர். இவரை பற்றி இன்னொரு ஸ்பெஷல் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ தான் வந்து கோட் படத்தில் விஜயகாந்தெல்லாம் வந்து ரீக்ரியேட் பண்ணி உருவாக்கி காட்டினாங்க, ஏஐ டெக்னாலஜி பயன்படுத்தி நம்ம அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் அப்போவே எஸ்வி சேகர், விவேக், வடிவேலு நடித்த கந்தா கடம்பா கதிர்வேலா அந்த படத்தில் ஒரு சில காட்சிகளில் எம்ஜிஆர் அவர்கள் வந்து அவங்களோட சேர்ந்து நடிக்கிற மாதிரி கிராஃபிக்ஸ் பண்ணியிருப்பார். ஸோ அந்த அளவுக்கு வந்து பல விஷயங்களை பண்ணவர். ஸோ இன்றைக்கி அவர் நம்மை விட்டு மறைந்தாலும் அவருடைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குடும்பத்தோடு உட்காந்து பார்க்குற மாதிரி இருக்கும். பல நல்ல செயல்கள், பல நல்ல அறிவுரைகளை சொல்லக்கூடிய ஒரு படமாக இருக்கும். ஸோ கின்னஸ் சாதனை படைத்த ஒரே இயக்குனர் அவர் தான் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் அதை யாரும் பீட் பண்ணல. இனிமேல் யாராவது பீட் பண்ணுவாங்களான்னு தெரியல.